ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு எப்படி நான் என்ன ரேஷியோவில் அரிசி போட்டு மாவாட்டினேன்னு காட்டுறேனுங்க. இந்த டம்ளரில் வந்து கால் கிலோ டம்ளர் அது. அதில் 2 டம்ளர் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியும் அரை டம்ளர் வெள்ளை உளுந்தும் சும்மா கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா அலாசிக்கலாங்க. இதை தான் இப்போ நம்ம ஊற வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஊறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து காலையில் ஒரு 10 மணிக்கு ஆட்டி எடுத்துட்டேங்க. அப்படிங்கிறப்ப நான் காலையில் 6:30 7 மணிக்கே நான் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு அரிசி. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஊறினோன்னையும் மாவு ஆட்டிடலான்னு சொல்லி இப்போ கிரைண்டரில் போட்டுட்டேன். இப்போ ரெண்டாக உடஞ்சி அரைய ஆரம்பிச்சிருச்சுங்க. சீக்கிரம் கிரைண்டரில் ஆட்டி எடுத்துடலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஊறிடுச்சுன்னா சீக்கிரம் மாவாயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த அரிசிக்கு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இது ஒரு டைம் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். அதுக்கப்புறம் நல்லா மாவு ஆட்டியாச்சுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டு மாவை நல்லா கலக்கி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாவு எனக்கு ஆயிருக்கு. நான் சம்படத்தில் எடுத்து வச்சிட்டேன். நைட்டு ஒரு 7-8 மணிங்கிறப்ப நல்லா மாவு வந்து புளிச்சு வந்துருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம் இல்லைங்களா. இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாங்க. உண்மையாலுமே இந்த வேறு லெவலில் இருக்குது இந்த இட்லி, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களாம் செஞ்சு கொடுங்க. நான் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன் பாருங்களேன். இடையில இடையில இந்த மாதிரி எல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் எல்லாருமே திணை இந்த மாதிரி அரிசிங்கள்லாம் தான் நிறைய பேர் ராஜாக்கள் எல்லாருமே உபயோகித்த அரிசி. ரொம்ப நல்ல விஷயம். நம்ம உடம்புக்கு வந்து எல்லா அரிசியும் ஒயிட் ரைஸவே சாப்பிட்ருக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லது. பாருங்கள், சூப்பராக இட்லி வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம்தான் நான் வந்து இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். நல்லா உடஞ்சி வெந்துருந்துச்சு, சூப்பராக இருக்குது. இட்லியும் ரொம்ப துணியில் ஒட்டலைங்க, ரொம்ப சாஃப்டாக வந்துருந்துச்சு.
இதுக்கு சைட் டிஷ்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும் பொட்டுக்கடல அரைச்சி ஊற்றி கடல ஒரு தக்காளி குழம்பு மாதிரி வச்சுருந்தேங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி இதுதான் நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக செஞ்சுருந்தோம் இந்த இட்லிக்கு. ஸ்ரீநிதியும் சாப்பிட்டு பார்த்தாலுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொன்னாப்புல. இது எல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, எலும்போட பலவீனங்கள் அதிகமாகும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.